வந்தேரிகள் வந்து இன்றைக்கு ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இதற்கான போராட்டம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. கைபர் போலன் வழியாக ஆடு மாடு மேய்த்து வந்த இந்த பார்ப்பனிய பணியா கூட்டங்கள் இன்றைக்கு ஆயிரம் ஆண்டு காலம் ஆண்டு இந்த நாட்டை சிறப்பான முறையில் ஆண்ட பௌத்தத்தை இன்றைக்கு கணக்கில் எடுத்துக்கொண்டோமானால் இங்க இருக்கிற கபாலீஸ்வரர் பௌத்த கோயில், கரபோலீஸ்வரர் என்ற பெயரே மருவி கபாலீஸ்வரர் ஆயிடுச்சு. திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் பௌத்த தலம், திரிசரண பள்ளியே இன்றைக்கு திருச்சரா பள்ளி ஆகி திருச்சி ஆகி போச்சு. காஞ்சி மடம் பௌத்த மடம், அநேக வரலாறு படித்த யுவான் சுவாங்க வந்து போனார் என்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்படி மடங்களை மட்டும் தனதாக்கி கொ- ம- கொள்ளவில்லை, பௌத்த பண்டிகைகளையும் தனதாக்கி கொண்டது. தீபாவளி பௌத்த பண்டிகை ஆரியன் திருடி கொண்டான். அமாவாசை பௌத்த பண்டிகை ஆரியன் திருடி கொண்டான். பௌர்ணமி பௌத்த பண்டிகை ஆரியன் திருடி கொண்டான். எல்லாமே பொங்கல் பௌத்த பண்டிகை திருடி கொண்டான். அம்மன் கூழ் ஊத்துற பண்டிகை ஆடி மாதம் அம்பிகை அம்மன் பண்டிகை, புத்த பிக்கு அந்த அம்மா அவங்களுடைய பண்டிகையை இன்றைக்கு பார்ப்பனர் திருடி கொண்டான். இன்றைக்கு வரலாறு திருப்பதி இன்னைக்கு வெங்கடாசல பெருமாள் கோயில்னு சொல்றது அதுவும் புத்த விகார், அதையும் திருடிக்கின்றான். அங்க இருக்கிற புத்தர் சிலைய கண்ணு காது மூக்கு எல்லாம் மறைச்சு கையில வளையல் கிளையல் காலில் எல்லாம் போட்டு புத்தர் முகமே தெரியாத இன்னைக்கு ஒரு சாமியை கும்பிட்டு இருக்கிறான்னா அது வெங்கடேச பெருமாள் கோயில் தான். இன்னைக்கு எல்லா தலங்களும் இன்றைக்கு ஆரிய வச்சிருக்கிற பண்டிகை எல்லாமே அறிவு சார்ந்த பௌத்த பண்டிகை. பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் ஆய்வறிக்கையில இதையெல்லாம் பிச்சு உதறிட்டார். எல்லாத்தையும் உதறி இன்னைக்கு நம்மளது எது எதெல்லாம் பௌத்த பண்டிகை என்று அயோத்திதாச பண்டிதர் மிக தெளிவாக நமக்கு கூறிவிட்டு சென்றிருக்கின்றார். ஆனால் இந்த பண்டிகையும் பௌத்த தலங்களும் யாருக்கிட்ட புத்தகயா மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய முழுக்க இருக்கிற பௌத்த புராதன சின்னங்களை எல்லாம் இன்றைக்கு ஆரியம் தனதாக்கி கொண்டது.